ஆன்மீக பக்தர்களுக்கு எங்களுடைய அன்பார்ந்த வணக்கம். இன்றைக்கு பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரலட்சுமி விரதம் வந்து ஆகஸ்ட் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை என்று வருகின்றது. இந்த சிறப்புமிக்க வரலட்சுமி விரதத்தன்று நாம் மகாலட்சுமி தாயாருக்கு விரதம் இருந்து அவரை வீட்டிற்குள் அழைத்து வந்து அவரை வழிபாடு செய்து அவரின் ஆசீர்வாதம் பெற்றால் நம் வாழ்வில் எல்லா வளமும் பெற்று நிம்மதியாக சந்தோஷமாக இருக்க முடியும். இந்த சிறப்புமிக்க வரலட்சுமி விரதத்தை நாம் முறையாக எப்படி வழிபாடு செய்வது, அன்றைய தினம் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, கலசத்தை எப்படி தயார் செய்வது, கலசத்திற்குள் என்னென்ன பொருட்கள் போட வேண்டும், அதே மாதிரி புனர் பூஜை எப்படி செய்ய வேண்டுங்கிறத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் கேட்டிராத ஆன்மீக தகவல்கள், பூஜைகள், பரிகாரங்கள், வேண்டுதல்கள், புராண கதைகள் நிறைய எங்கள் சேனலில் சொல்லிட்டு வரேங்க. அதை தெரிஞ்சுக்கணுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட எங்கள் சேனலில் இருக்கிற வீடியோஸ் பாருங்கள், ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நீங்களும் பாருங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு உதவியாக இருக்கும். அதோட இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு போங்க. இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதம் துவங்கி விட்டதுங்க. ஆடி மாதம் என்றாலே எல்லோருக்குமே தெரியும், பக்திக்குரிய மாதம். இந்த மாதத்தில் நிறைய விசேஷங்கள் வருகின்றன. அதில் முக்கியமானது ஒன்று என்றால் வரலட்சுமி விரதம். இந்த ஆடி மாதம் அம்மனுக்கும் அம்பாளுக்கும் வழிபாடு செய்கின்ற மாதமாகும். அதுவும் முக்கியமாக இந்த வரலட்சுமி விரதத்தன்று நாம் மகாலட்சுமி தாயாரை வீட்டிற்குள் அழைத்து வந்து வழிபாடு செய்தால் ஏகப்பட்ட பலன்கள் கிடைக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த வரலட்சுமி விரதத்தை மேற்கொண்டு ஏழ்மை நிலையிலிருந்து நல்ல நிலைமைக்கு சென்றிருக்கிறார்கள். அதனால் நம்ம வாழ்க்கையில் எத்தனையோ கஷ்டம் வருங்க, எவ்வளவோ பிரச்சனைகள் வரும். அதையெல்லாம் தீர்க்கணும்னா யாரால் முடியும்னா கடவுளால் மட்டும்தான் முடியும். அதனால் இந்த மாதிரி விசேஷங்கள் எல்லாம் நாம் சரியாக வழிபாடு செய்து வந்தாலே நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அப்படி இந்த வரலட்சுமி விரதத்தை எப்படி எளிமையாகவும் பிரம்மாண்டமாகவும் வழிபடலாங்கிறத நான் சொல்கிறேன், கேட்டுக்குங்க. இந்த வருடம் வரலட்சுமி விரதம் ஆகஸ்ட் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை என்று வருகின்றது. இந்த வரலட்சுமி விரதம் வந்து எப்படின்னா மூன்று நாட்களில் கொண்டாடுவாங்க. இல்லைன்னா சில பேர் ஐந்து நாட்கள் கொண்டாடுவாங்க, சில பேர் ஏழு நாட்கள் கொண்டாடுவாங்க. அவங்க வசதிக்கேற்ற மாதிரி அவர்கள் கொண்டாடுவாங்க. ஆனால் நிறையா பேர் இந்த மூன்று நாட்கள் வழிபாடு தான் செய்வார்கள். அப்படி நீங்கள் மூன்று நாட்கள் வழிபாடு செய்கிறீங்கன்னா இந்த நேரத்திலலாம் நீங்கள் மகாலட்சுமி தாயாரை அழைத்து கொண்டு வீட்டுக்குள் வர வேண்டும். எங் எப்போன்னா வியாழக்கிழமை, அதாவது ஆகஸ்ட் ஏழாம் தேதி வியாழக்கிழமை மாலை ஆறு மணியிலிருந்து எட்டு மணிக்குள் நீங்கள் மகாலட்சுமி தாயாரை வீட்டுக்குள் அழைத்து கொண்டு வர வேண்டும். அடுத்த நாள் ஆகஸ்ட் எட்டு வெள்ளிக்கிழமையை நீங்கள் முழுவதுமே அம்பாளை நீங்கள் வீட்டிற்குள் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும்.
அன்றைக்கு வெள்ளிக்கிழமையில் நீங்கள் காலை ஆறு மணியிலிருந்து பத்து இருபது வரை நீங்கள் அம்பாளுக்கு பூஜை செய்யலாம். அதே மாதிரி மாலையிலும் நீங்கள் கண்டிப்பாக பூஜை செய்ய வேண்டும். அன்றைய நாள் வெள்ளிக்கிழமை முழுவதுமே அம்பாள் உங்கள் வீட்டில் சந்தோஷமாக இருக்க வேண்டும். அதன் பிறகு அடுத்த நாள் சனிக்கிழமை காலை புனர்பூசை செய்து அம்பாளை எடுத்து விடலாம். அந்த புனர்பூசை செய்வதற்கான நேரம் பார்த்தீங்கன்னா காலை ஏழு நாற்பத்தைந்துலேருந்து எட்டு நாற்பத்தைந்து வரை நீங்கள் எடுத்து விடலாம். கொஞ்சம் தள்ளி போனால் பத்தே முக்கால்லேருந்து பதினொன்னே முக்கால் வரை நீங்கள் புனர்பூசை செய்யலாம். ஆனால் இதை நோட் பண்ணிக்கிங்க, இந்த புனர்பூசையை நீங்கள் காலையில் மட்டுமே செய்ய வேண்டும், மாலையில் செய்யக்கூடாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் காலையிலேயே புனர்பூசை செய்யுங்கள். நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஒரே நாளில் இந்த பூஜையை முடிச்சிடுவாங்க. அவங்க என்ன பண்ணுறீங்கன்னா ஆகஸ்ட் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் வீட்டுக்குள் அழைத்து வந்தீங்கன்னா ரொம்ப நல்ல பலன்கள் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா காலை ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள் அழைத்து வரலாம். ஆனால் எப்படினாலுமே இந்த ஏழு மணிக்குள்ளே நீங்கள் அம்பாளை வீட்டுக்குள் அழைத்து வர வேண்டும். அதுவும் முடியாதவர்கள் கண்டிப்பாக ஏழே முக்கால்குள்ளேருந்து எட்டே முக்கால் வரை நீங்கள் அழைத்து விடலாம். அது வந்து தேர்ட் ஆப்ஷன் தான். ஆனால் நீங்கள் கரெக்டாக ஏழு மணிக்குள்ளே அம்பாளை வீட்டுக்குள் அழைத்து வர வேண்டும். அதே மாதிரி பூஜையை தொடங்குற நேரம் பார்த்தீங்கன்னா ஒன்பதே காலிலிருந்து பத்தே கால் மட்டும் நீங்கள் பூஜை செய்யலாம். அதே மாதிரி மாலையில் நீங்கள் ஆறு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே பூஜை வழிபாடெல்லாம் செய்து புனர்பூஜை செய்து விடலாம். இது வந்து ஒரு நாள் வழிபாடு செய்கிறவங்களுக்கு மட்டும்தான். மேக்ஸிமம் ஒரு நாள் நிறைய பேர் வழிபாடு செய்ய மாட்டாங்க. மூன்று நாள் வீட்டில் வச்சு வழிபாடு செய்வாங்க. முடியாதவங்க தான் இந்த மாதிரி ஒரு நாளில் வழிபாடு செய்வாங்க. அதாவது இதனால் ஏதாச்சும் நமக்கு பிரச்சனைகள் வரும் என்றால் கண்டிப்பாக வராது. ஏனென்றால் உங்களால் முடியவில்லை, அதனால் மகாலட்சுமி தாயார் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்வார்கள். அதனால் எந்த பிரச்சனையும் வராது. நீங்கள் குறையில்லாமல் இந்த மகாலட்சுமி தாயாரை இந்த நாளில் வழிபாடு செய்யுங்கள். அடுத்து இந்த நாளில் நாம் என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது, எப்படி வழிபாடு செய்யலாங்கிறத நான் டீட்டெயிலாக சொல்கிறேன், கேட்டுக்குங்க. பதினாறு வகை செல்வத்தையும் வழங்கக்கூடிய மகாலட்சுமி தேவியை நினைத்திருப்பது இந்த வரலட்சுமி விரதமாகும். மங்களத்தையும் மாங்கல்ய பலத்தையும் அளிக்கக்கூடிய இந்த விரதத்தை கன்னி பெண்களும் திருமணமான சுமங்கலி பெண்களும் ஆண்களும் கூட இதை கடைபிடிக்கலாம். இந்த சிறப்புமிக்க வரலட்சுமி விரதம் ஆகஸ்ட் எட்டாம் தேதி, அதாவது ஆடி மாத பௌர்ணமி அன்று திருவோண நட்சத்திரத்தில் வருகின்றது. அதுவும் பெருமாளுக்குரிய ஏகாதசி மற்றும் துவாதசி சேர்ந்து வருகின்றது. இவ்வளவு சிறப்புமிக்க இந்த நாளை நாம் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வழிபாடு செய்ய வேண்டும். இந்த வரலட்சுமி விரதத்தன்று என்னென்ன பொருட்கள் வாங்க வேண்டுங்கிறத டீட்டெயிலாக இதுக்கு முன்னாடி இருக்கிற வீடியோவில் சொல்லியிருக்காங்க. அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், ஓப்பன் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது வரலட்சுமி விரதம் பெண்கள் வந்து என்ன செய்யணும்னு நான் சொல்கிறேன், கேட்டுக்குங்க. அதாவது வெள்ளிக்கிழமை வருவதால் நீங்கள் வியாழக்கிழமை காலையிலேருந்து மதியத்துக்குள்ளே எல்லா வேலையும், வந்து வீட்டு வேலைகள் சுத்தம் பண்ணுறது எல்லாமே நீங்கள் முடிச்சிடணுங்க. வீடு வாசல் சுத்தம் செய்கிறது, துணி துவைக்கிறது, பாத்திரங்கள் கழுவுறது, இந்த மாதிரி வீட்டு வேலைகள் அனைத்து வேலைகளையும் நீங்கள் வியாழக்கிழமை முடித்துவிட வேண்டும். வெள்ளிக்கிழமை எந்த ஒரு வீட்டு வேலைகளையும் நீங்கள் செய்யக்கூடாது. முக்கியமாக வீடு துடைத்தல், துணி துவைத்தல் செய்யவே கூடாதுங்க. அடுத்து வியாழக்கிழமை அன்று, அதாவது நீங்கள் மூன்று நாட்கள் தொடர்ந்து வைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக வியாழக்கிழமை மாலையில் நீங்கள் அம்பாளை வீட்டுக்குள் அழைத்து வர வேண்டும். அதற்குரிய பொருட்களை நீங்கள் ரெடியாக எடுத்து வச்சுக்குங்க. மதியத்துக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சிடணும். ஏன்னா அம்பாளை அலங்காரம் செய்வதற்கு ரொம்ப லேட் ஆகும். அதனால் நீங்கள் முன்னாடியே எல்லா வேலைகளையும் முடிச்சு வச்சுருங்க. நிறைய பேர் கும்பம் வச்சு ரொம்ப பிரம்மாண்டமாக மகாலட்சுமி தாயாரை அலங்கரிப்பாங்க. சில பேர் வந்து மகாலட்சுமி படத்தை வைத்து சாமி கும்பிடுவாங்க. அது அவரவர்கள் வசதி பொறுத்ததாகும். எப்படி கும்பிட்டாலும் மனநிறைவோடு சந்தோஷத்தோடு கும்பிட்டால் உங்களுக்கு மகாலட்சுமியின் அருள் கிடைக்கும். அன்றைய தினம் நீங்கள் வேலையெல்லாம் முடித்துட்டு நல்லா சுத்தமாக குளித்து விட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, பூஜை தொடங்குறதுக்கு முன் நீங்கள் கையில் வந்து காப்பு கட்ட வேண்டும். காப்புன்னா என்னென்னா, மஞ்சள் கயிறில் கிழங்கும் பூவும் சேர்த்து கட்டி கையில் காப்பு கட்ட வேண்டும். சில பேர் மஞ்சள் கையில் பூக்கள் மட்டும் கட்டுவாங்க, அது உங்களுடைய விருப்பமானால் காப்பு கட்டி விட்டு தான் நீங்கள் பூஜையை தொடங்க வேண்டும். அது முக்கியமாக அலங்காரம் செய்ய தொடங்க வேண்டும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, மாலையில் வியாழக்கிழமையில் நீங்கள் ஆரம்பிச்சிடணும். அதாவது ஒரு மூணு மணிக்கே நீங்கள் அலங்காரம் பண்ண ஆரம்பிச்சிடணும். நீங்கள் அம்பாளை முதல்ல எங்கே வைக்கிறீங்கன்னு இடத்த தேர்வு செய்யணுங்க. ஆனால் முக்கியமாக கிழக்கு அல்லது வடக்கு பார்த்து தான் வைக்க வேண்டும். மேற்கு தெற்கு ஆவாதுங்க. கண்டிப்பாக அதை நோட் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி கிழக்கு அல்லது வடக்கு இடத்தை தேர்வு செய்து அந்த இடத்தை நல்லா சுத்தம் செய்து, நீங்கள் சாணம் இருந்தால் கூட சாணத்தால் நீங்கள் முழுகலாம். அப்படி இல்லைன்னா நல்லா தண்ணீர் போட்டு சுத்தம் செய்து விடுங்கள். அப்படி இல்லைன்னா மஞ்சள் தண்ணீர் போட்டு அந்த இடத்த நீங்கள் சுத்தம் செஞ்சுருங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணுறீங்க, அங்கே ஒரு தாமரை கோலம் போட வேண்டும். ரெண்டு பக்கமும் பார்டர் போட்டு தாமரை கோலம் போட்டுட்டு அந்த தாமரை கோலத்தின் மேல் என்ன பண்ணுறீங்க, ஒரு மணப்பலகை வைங்க. அந்த மணப்பலகை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணுங்க. நீங்கள் வந்து எந்த மாதிரி கலசம் வைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி மணப்பலகை வைக்க வேண்டும். நீங்கள் அம்மன் அலங்காரம் வந்து ரொம்ப கிராண்டாக பண்ணுறீங்கன்னா மணப்பலகை நல்லா பெருசாக ஸ்ட்ராங்காக இருக்கணும். நீங்கள் சின்னதாக தேங்காய் மட்டும் வைக்கிறீங்கன்னா அதற்குரிய மணப்பலகை எடுத்துக்கொள்ளலாம். அந்த மணப்பலகைக்கும் நீங்கள் மஞ்சள் குங்குமம் வைத்து நீங்கள் தாமரை கோலம் போட வேண்டும். அடுத்து ஒரு தாம்பூல தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தாம்பூல தட்டில் என்னென்னா பச்சரிசி ஃபுல்லும் நிரப்பி வச்சுக்கோங்க. அந்த பச்சரிசியில் நீங்கள் காசு கூட வைக்கலாம். இப்போ இது ரெடியான பிறகு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கலச சொம்பு வைக்கணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா உடல் அமைப்பில் அம்பாளை வந்து அலங்கரிப்பாங்க. அப்படிங்கிறவங்க ஒரு குடமும் ஒரு சின்ன கலச சொம்பு எடுத்துக்கோங்க. இந்த கலச குடமும் கலச சொம்பு வைக்கிறவங்க என்ன பண்ணுறீங்கன்னா புதுசாக கடையில் வாங்கிட்டு வந்தாலும் சரி, இல்லை எங்ககிட்ட பழசே இருக்குன்னாலும் கண்டிப்பாக வைக்கலாம். ஆனால் என்னென்னா இந்த பாத்திரம் வந்து பித்தளை அல்லது வெள்ளியில் தான் இருக்கணும், எவர் சில்வரில் இருக்கக்கூடாது.
அதனால் இதை பார்த்து வச்சுக்குங்க. அந்த கலச சொம்பை நன்றாக சுத்தமாக க்ளீன் பண்ணிடுங்க. அதே மாதிரி மஞ்சள் தண்ணியில் ஊற்றி நீங்கள் க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். இந்த சாதாரண கலசத்தை எப்படி சக்தி வாய்ந்த கலசமாக மாற்றுவதுங்க நான் சொல்கிறேன், கேட்டுக்குங்க. இந்த கலச சொம்பை ஒவ்வொருத்தரும் விருப்பத்திற்கேற்ற மாதிரி அவர்கள் வந்து ஃபில் பண்ணுவாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா அரிசியால் நிரப்பாங்க, சில பேர் தண்ணீரால் நிறைப்பாங்க. நீங்கள் அரிசியால் நிறைக்கிறீங்கன்னா கொஞ்சம் பச்சரிசி எடுத்து வச்சுக்கோங்க, இல்லைன்னா தண்ணீர் வந்து சுத்தமான தண்ணீர் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த கலச சொம்பை நல்லா சுத்தப்படுத்தின பிறகு என்ன பண்ணுறீங்கன்னா நூல் சுற்ற வேண்டும். நூல் சுற்ற தெரிஞ்சவங்க நூல் சுற்றுங்க, நூல் சுற்ற தெரியாதவங்க நீங்கள் அப்படியே வைத்துக்கொள்ளலாம். நூல் சுற்றுறது எப்படின்னு நிறைய வீடியோஸில் இருக்குது, அதை பார்த்து கூட நீங்கள் கற்றுக்குங்க. இப்படி நூல் சுற்றின பிறகு அந்த கலசத்தில் நீங்கள் மஞ்சள் கிழங்கு இருக்குல்லங்க, அதை எடுத்து தாலி கயிறில் கட்டி அந்த கலசத்தோட கழுத்தில் நீங்கள் கட்டி வச்சுக்கோங்க. நிறைய பேர் பரம்பரை பரம்பரையாக இந்த வரலட்சுமி விரதத்தை கும்பிட்டு வருவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தங்கத்திலேயே இதற்குரிய தாலி வச்சுருப்பாங்க. அவங்க வந்து இதை கட்டி வைப்பாங்க. உங்களுக்கு வசதி இருந்தால் நீங்கள் தங்கத்தில் வாங்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி க கவரிங்கில் இருக்குல்லங்க, அது கூட நீங்கள் வாங்கலாம். அதுவும் முடியாதவங்க நீங்கள் இந்த மஞ்சள் கிழங்கு கூட கட்டி வைக்கலாம். அடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா இப்போ ஃபில் பண்ணணுங்க, அதாவது நிறைக்கணும். இந்த குடத்தில் நீங்கள், அதாவது இந்த கலசத்தில் என்ன பண்ணுறீங்கன்னா அரிசி ஆகட்டும் தண்ணீர் ஆகட்டும் நீங்கள் முக்கால்வாசி நிறைக்க வேண்டும். நீங்கள் எவ்வளோ வெயிட் வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் கண்டிப்பாக அரிசியை நிரப்ப வேண்டும். அதாவது நீங்கள் அம்பாளை நல்லா பிரம்மாண்டமாக அலங்காரம் செய்வதென்றால், அதாவது அணிகலன்கள் நகைகளெல்லாம் போட்டு நீங்கள் அலங்காரம் செய்கிறீங்கன்னா கண்டிப்பாக கலசத்திற்கு நீங்கள் முக்கால்வாசி அரிசி வைக்க வேண்டும். ஏன்னா அது வந்து சாஞ்சிடக்கூடாது இல்லைங்க. அதனால் நீங்கள் அதற்கேற்ற, அதாவது நீங்கள் எவ்வளோ வெயிட்டு நீங்கள் அலங்காரம் பண்ணுறீங்களோ அதே வெயிட் அளவுக்கு நீங்கள் கண்டிப்பாக கலசத்தை நிரப்ப வேண்டும். இந்த மாதிரி சுத்தமான பச்சரிசி அல்லது தண்ணீரை நீங்கள் கலசத்திற்குள் நிரப்பிவிட்டு இந்த பொருட்களை நீங்கள் கண்டிப்பாக போட வேண்டும். என்னென்ன பொருட்கள் நான் சொல்கிறேன் கேட் கேட்டுக்குங்க. கலசத்திற்குள் போட வேண்டிய பொருட்கள் என்னென்னா நாணயங்கள், அது வந்து ஒற்றைப்படை வரிசையில் இருக்கணும். நீங்கள் எவ்வளோ நாணயம் வேணாலும் போடலாம்.
அடுத்து எலுமிச்சை பழம் ஒன்று போட வேண்டும். அப்புறம் வசம்பு, சிறிய கருப்பு வளையல், சின்ன கண்ணாடி, சின்ன சீப்பு.
ஜாதிக்காய், மாசிக்காய், காதோலை, கருகமணி, மஞ்சள் கிழங்கு, ஏலக்காய், பச்சை கற்பூரம், வெட்டி வேர் இருந்தால் கூட வெட்டி வேர் போட்டுக்கொள்ளலாம். பருப்பு, அதாவது நீங்கள் தண்ணியில் போகிறதா இருந்தால் அந்த பருப்பை வந்து கவரில் கட்டி நல்லா க்ளோஸ் பண்ணி தண்ணிக்குள்ளே போட்டுக்குங்க. அடுத்து முக்கியமாக இந்த பொருளை நீங்கள் கலசத்திற்குள் போட வேண்டும். இது வந்து என்னென்னா அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கொள்ளலாம். என்னென்னா தங்கம், வெள்ளி, முத்து, பவளம், மாணிக்க கற்கள், வைரங்கள், இந்த மாதிரி உங்கள்கிட்ட என்ன விலையுயர்ந்த பொருட்கள் இருக்கோ அதை வந்து இந்த கலசத்திற்குள் போடலாம். எல்லார்கிட்டேயும் சிறு தங்கமாவது இருக்கும். ஒரு எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா மோதிரம். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மோதிரம் நல்லா சுத்தமாக கழுவி மஞ்சள் தண்ணியில் போட்டு அதன் பிறகு நீங்கள் அந்த அரிசி கலசத்துக்குள் போடலாம். இல்லைங்க அது கூட இல்லைங்கிறவங்க ஒரு பிரச்சனையும் இல்லைங்க, இதுதான் போடணும்னு அவசியம் இல்லை. அவங்கவுங்க வசதிக்கேற்ற மாதிரி நீங்கள் பூஜையை செய்து கொள்ளலாம்.
ஏன்னா எந்த பொருட்கள் அன்றைய தினம் வழிபட்டாலும் பன்மடங்கு சேருங்கிறது ஒரு நம்பிக்கை. அதனால் இந்த கலசத்திற்குள் இந்த பொருட்களை எல்லாம் போடுவார்கள். அதே மாதிரி நறுமணமிக்க பொருட்களை இந்த கலசத்திற்குள் சேர்க்க வேண்டுங்கிறதுக்காக தான் ஜாதிக்காய், மாசிக்காய், ஏலக்காய் எல்லாம் போடுறோம். அடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த கலசத்திற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து பூக்களால் அலங்காரம் செய்ய வேண்டும். அதன் பின்னர்
அடுத்து வந்து வஸ்திரம், அதாவது சேலை வந்து கட்ட வேண்டும். நிறைய பேர் வந்து ஃபுல்லாக அந்த அப்படியே அம்மன் இருக்கிற மாதிரியே டெக்கரேஷன் பண்ணுவாங்க. இல்லை சிம்பிளாக பண்ணுறவங்க நீங்கள் அந்த சொம்புக்குள்ளே சின்ன வஸ்திரம், சின்ன சேலை எடுத்து, அதாவது பட்டு சேலையாக தான் இருக்க வேண்டும். சிவப்பு, மஞ்சள், பச்சை இந்த மூன்று கலர் இருந்தால் ரொம்ப நல்லது. இந்த கலரில் சேலை எடுத்து நீங்கள் அந்த சொம்புக்குள்ளே சொருகி அந்த சேலையை கூட நீங்கள் அழகாக மடிப்பெடுத்து அயன் பண்ணி போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் பார்ப்பதற்கு. இதே மாதிரி நிறையா பேர் பணங்கள்லையும் மற்றும் வளையல்களையும் அலங்காரம் செய்வாங்க. நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வஸ்திரத்தை, அதாவது சேலையை அழகாக பின் செய்து விட்டு அடுத்தது என்ன பண்ணுறீங்கன்னா, கலச சொம்பு கழுத்தில், அதாவது உள்ளக்குள்ளே என்ன பண்ணுறீங்கன்னா,
மாவிலைகள் வந்து எல்லா பக்கமும் இது இருக்கிற நோக்கி இருக்கிற மாதிரி நீங்கள் அந்த இலையை வந்து வைக்க வேண்டும். இப்போ நான் வச்சுருக்காங்களா அந்த மாதிரி நீங்கள் வைக்க வேண்டும். அதன் பிறகு நீங்கள் மகாலட்சுமி தாயாருக்கு தேங்காய் வைப்பீங்கள்ல, அந்த தேங்காயை நீங்கள் எடுக்க வேண்டும். அந்த தேங்காய் பார்த்திங்கன்னா நல்லா அழகாக இருக்க வேண்டும். அதே மாதிரி அழுகி போகாமல் இருக்காமல் பார்த்து கொள்ளுங்கள். அதனால் முக்கியமாக தேங்காய் வாங்கும் பொழுது நல்ல பெரிய தேங்காயாக முகம் வந்து நல்லா அழகாக வடிவமைக்கிற மாதிரி அழகான தேங்காயாக பார்த்து வாங்குங்கள். இப்போ அந்த தேங்காய் எடுத்துகிட்டு அந்த தேங்காய் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த மேலே இருக்கிற அந்த எக்ஸ்ட்ராஸ் எல்லாம் இருக்குமில்லங்க, அந்த நாரெல்லாம், அதெல்லாம் என்ன பண்ணுறீங்க, நல்லா சுரண்டி எடுத்துருங்க. அதன் பிறகு ஒரு தட்டில் அந்த தேங்காயை வச்சு தண்ணீரிலையும் பன்னீரிலையும் மஞ்சள் தண்ணீரிலையும் அபிஷேகம் செய்ய வேண்டும். அந்த தேங்காய் என்ன பண்ணுறீங்கன்னா மஞ்சளில் நல்லா பூசி விடுங்க. அதாவது ஒரு பகுதியும் விடாமல் நல்லா அழகாக மஞ்சள் நல்லா நிறைக்க பூசி விடுங்க. அதன் பிறகு நீங்கள் நீங்கள் அம்பாளோட முகம் வைக்கிறீங்கனாலும், அதாவது இப்போ வந்து நிறையா ஆர்டிஃபிஷியலாக விற்கிது, பொம்மைகள் விற்கிது, அந்த மாதிரி நீங்கள் முகம் வைக்கிறீங்கனாலும் சரி, சில பேர் வந்து பிளாஸ்டிக்கில் வாங்கி வைப்பாங்க, சில பேர் வந்து வெள்ளியில் வைப்பாங்க. அவ அவங்கவுங்க வசதிக்கேற்ற மாதிரி வையுங்கள். சில பேர் அப்படியே தேங்காயே வைப்பாங்க, அது வைத்தாலும் ஓகே தாங்க. அந்த மாதிரி தேங்காய் வைக்கும்பொழுது இப்போ நான் நிறையா டெக்கரேஷன் ஐடியாஸ் வந்து நான் போட்டிருக்க பாருங்கள் என்னோடய வீடியோ கிளிப்பிங்ஸில். அந்த மாதிரி கூட நீங்கள் அலங்காரம் செய்து கொள்ளலாம். இந்த ஃபோட்டோ கிளிப்ஸ் பார்த்தாலே உங்களுக்கு நிறைய ஐடியா தோன்றும். இந்த மாதிரி ஐடியாஸ் எடுத்து நீங்கள் மகாலட்சுமி தாயாரை அலங்கரித்துக் கொள்ளுங்கள். அதன் பிறகு அந்த தேங்காயை நீங்கள் அந்த கலச மேலே வைக்கிங்க. அந்த மாவிலைக்குள்ளேயும் கலசத்திற்குள்ளே நல்லா ஃபிட்டாக வைக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அந்த தேங்காய்க்கு அழகாக குங்குமம் வைக்க வேண்டும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த தேங்காய்க்கு கூட நல்லா அலங்காரம் செய்வாங்க. அதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. அதாவது நகைகள் போட்டு பூக்களால் அழகாக அலங்காரம் செய்யுங்கள். சில பேர் அவர்கள் வசதிக்கேற்ற மாதிரி மகாலட்சுமி தாயாரை பிரம்மாண்டமாக அலங்காரித்து செய்வார்கள். நகை அலங்காரம், பூ அலங்காரம் எல்லாம் செய்து முடித்து விட்டு அடுத்தது என்ன பண்ணுறீங்கன்னா, மகாலட்சுமி தாயாரின் இருபுறமும் குத்து விளக்கு, நடுவில் வந்து காமாட்சி விளக்கு ஏற்றி வையுங்கள்.
அதுக்கப்புறமா ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அதுலேயும் கொஞ்சம் அரிசி வச்சு கொஞ்சம் மஞ்சளில் கலக்கி மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வையுங்கள். இப்போ நான் காட்டிடுங்களா, அந்த மாதிரி மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வையுங்கள். இதை கூட நீங்கள் அலங்காரம் செய்யலாம்.
அதன் பிறகு அந்த மகாலட்சுமி தாயார் முன்பு சீர்வரிசை தட்டுகள் வைக்க வேண்டும். எப்படின்னா, ஒரு தட்டில் பார்த்தீங்கன்னா கண்ணாடி, சீப்பு, வளையல், கண்மை இந்த மாதிரி ஒரு சீர்தட்டு வைக்கணும். இன்னொரு தட்டில் பழங்கள் வைக்க வேண்டும். இன்னொரு தட்டில் பூக்கள் வைக்க வேண்டும். இன்னொரு தட்டில் பலகாரங்கள் வைக்க வேண்டும். இன்னொரு தட்டில் சேலை, ப்ளவுஸ் பிட்டு, வெற்றிலை பாக்கு, வளையல், மஞ்சள் கயிறு, மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ஒரு தட்டில் நிறச்சி காசு பணம் வைப்பாங்க. நிறைய பேர் நகைகள் கூட வைப்பாங்க. இந்த சீர்தட்டுகள் எல்லாமே நீங்கள் ஒற்றைப்படை வரிசையில் தான் வைக்க வேண்டும். மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பதுங்கிற ஒற்றைப்படை வரிசையில் வைக்கலாம். அடுத்து நீங்கள் அம்பாள் சிலைக்கு முன்பு என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு நுனிய தளவாழையிலை விரித்து நீங்கள் செய்த பக்ஷணங்கள், நெய்வேத்தியங்கள் படைக்க வேண்டும். நெய்வேத்தியமாக நீங்கள் என்ன படைக்கலாம் என்றால் சர்க்கரை பொங்கல், பாயாசம், கொழுக்கட்டை, சுண்டல், தக்காளி சாதம், தயிர் சாதம், எலுமிச்சை சாதம், புளி சாதம், தேங்காய் சாதம், இந்த மாதிரி சாதங்களை செய்து கூட நீங்கள் வழிபாடு செய்யலாம். இந்த மாதிரி சாதங்கள் வைக்கும் பொழுதும் நீங்கள் ஒற்றைப்படை வரிசையில் தான் வைக்க வேண்டும். நீங்கள் மூணு சாதம்னா மூணு சாதம் செய்யுங்க. சர்க்கரை பொங்கலோடு சேர்த்து சொல்கிறேங்க. மூன்றுனா மூன்று வைங்க, இல்லை அஞ்சுனா அஞ்சு வைக்கலாம். அடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா, நிலை வாசலுக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து பூக்களால் அலங்காரம் செய்து வீட்டு வாசலில் அழகான தாமரை பூக்கோலம் போட்டு வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்து வீட்டிற்குள் மகாலட்சுமி தாயாரை எல்லாமே அழகாக அலங்கரிக்கப்பட்டு செட் செஞ்ச பிறகு நீங்கள் வந்து மகாலட்சுமி தாயாரை வீட்டிற்குள் அழைத்து வர வேண்டும். அது எப்போன்னா மாலை ஆறு மணிக்கு மேல் நீங்கள் அழைத்து வரலாம். அதாவது மூன்று நாட்கள் வைக்கிறீங்கன்னா வியாழக்கிழமை மாலை ஆறு மணிக்கு நீங்கள் வீட்டிற்குள் அழைத்து வர வேண்டும். அது எப்படின்னா, நீங்கள் வந்து அதாவது யார் பூஜை செய்கிறாங்களோ அவங்க வந்து ஒரு மகாலட்சுமி ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. அதுக்கும் மஞ்சள் குங்குமம் வைத்து பூ மாலை சாற்றி வெளியே போய்க்கிங்க. வெளியே போயிட்டு என்ன பண்ணுறீங்க, அந்த மகாலட்சுமி ஃபோட்டோவிற்கு ஊதுபத்தி தீபாதனையும் எல்லாம் காட்டிவிட்டு மகாலட்சுமி தாயார் வெளியில் இருப்பது போல் நீங்கள் நினைத்து கொண்டு அவரை வந்து நீங்கள் மகாலட்சுமிக்குரிய மந்திரத்தை சொல்லி வீட்டுக்குள் அழைத்து வர வேண்டும். இந்த மந்திரத்தை நான் மேலே குறிப்பிட்டிருக்கேங்க. இந்த மந்திரத்தை சொல்லி கூட நீங்கள் வீட்டுக்குள் அழைத்து வரலாம். இல்லை என்றால் ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி தாயே எங்கள் வீட்டிற்குள் வருக அப்படின்னு கூட இந்த ஸ்லோகத்தை சொல்லி நீங்கள் வீட்டுக்குள் அழைத்து வரலாம். அந்த வீட்டிற்குள் நீங்கள் மகாலட்சுமி ஃபோட்டோவுடன் வந்து அந்த கலசத்திற்கு நேராக போய் அந்த மகாலட்சுமி படத்தை நீங்கள் அந்த கலசத்திற்கு பக்கத்திலே வைத்து விடுங்கள். இந்த கலசத்திற்கு அருகில் நீங்கள் மகாலட்சுமி உங்கள்கிட்ட எத்தனை ஃபோட்டோ இருக்கோ அத்தனை ஃபோட்டோ வைக்கலாம். மகாலட்சுமி சிலை வைக்கலாம். அதே மாதிரி பெருமாள் படங்கள், பெருமாள் சிலைகள் இருந்தாலும் வைக்கலாம்.
அடுத்து முதலில் நீங்கள் யாருக்கு பூஜை செய்ய வேணும்னா, நீங்கள் மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சுருப்பீங்களா, அதுக்கு தான் நீங்கள் தீபாராதனை காட்ட வேண்டும்.
அந்த பிள்ளையாருக்கு நீங்கள் பூஜை செய்த பிறகுதான் அடுத்தது மகாலட்சுமிக்கு பூஜையை தொடங்க வேண்டும். இப்படி பிள்ளையாருக்கு தீபாரதனை காட்டிவிட்டு அடுத்தது என்ன பண்ணுறீங்கன்னா,
சாம்பிராணி புகையை உங்கள் வீடு முழுவதும் வீட்டிற்கு வெளியே காட்ட வேண்டும். அடுத்து தீபம் தூபம் காட்டி மகாலட்சுமி தாயாரை மனதார வழிபாடு செய்ய வேண்டும்.
அடுத்து அம்பாளுக்கு பூக்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும். அப்படி இல்லைன்னா நீங்கள் பச்சரிசியில் மஞ்சள் கலந்து வச்சுக்கோங்க, அதையும் நீங்கள் அம்பாளுக்கு தூவி நீங்கள் அர்ச்சனை செய்ய வேண்டும்.
அப்பொழுது கண்டிப்பாக மகாலட்சுமிக்குரிய ஸ்லோகங்கள், மந்திரங்கள், கனகாதர சூஸ்திரமெல்லாம் கண்டிப்பாக படிக்க வேண்டும். வியாழக்கிழமை அன்று நீங்கள் இந்த பூஜையை மாலை ஆறு மணியிலிருந்து எட்டு மணிக்குள் செய்து முடித்து விட வேண்டும். பூஜையை முடித்த பிறகு நீங்கள் கண்டிப்பாக மகாலட்சுமி தாயாருக்கு ஆராத்தி எடுக்க வேண்டும். அந்த ஆராத்தி தட்டில் எப்படின்னு தெரியுமில்ல உங்களுக்கு, தண்ணீரில் மஞ்சள் கலந்து வெற்றிலை பாக்கு கற்பூரம் போட்டு நீங்கள் ஆராத்தி எடுத்து வெளியில் கொண்டு போய் ஊற்றிடுங்க. அன்றைக்கி நைட்டு வந்து நீங்கள் வீட்டில் லைட் ஆஃப் பண்ணாதீங்க. அது முக்கியமாக அம்பாள் வைக்கும் இடத்தில் இருட்டாக இருக்கக்கூடாது, லைட் எரிஞ்சிட்டு தான் இருக்கணும். அடுத்து வெள்ளிக்கிழமை காலையில் நீங்கள் நேரமாக எழுந்திரித்து வீடு வாசலெல்லாம் சுத்தம் செய்துவிட்டு கோலமிட்டு குளித்துவிட்டு நீங்கள் காலையில் பூஜையை தொடங்க வேண்டும். முன்னாடி செஞ்ச நெய்வேத்தியமெல்லாம் நீங்கள் அதெல்லாமே கிளியர் பண்ணிவிட்டு புதியதாக நெய்வேத்தியம் அம்பாளுக்கு படைக்க வேண்டும். அதன் பின்னர் நீங்கள் தீபம் தூபம் காட்டி அம்பாளுக்கு பூஜையை செய்ய வேண்டும். இந்த பூஜையை வெள்ளிக்கிழமை அன்று காலை மாலை இரு வேளையிலும் செய்ய வேண்டும். அன்றைய காலையில் ஏழே முக்காலிருந்து எட்டே முக்கால் மட்டும் நல்ல நேரம் இருக்குது. அந்த நேரத்தில் நீங்கள் அம்பாளை வழிபாடு செய்யலாம். இந்த நாட்களில் நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது உங்கள் சொந்தக்காரர்கள் இல்லைன்னா அக்கம் பக்கத்து சுமங்கலி பெண்களை வீட்டிற்கு அழைத்து அவர்களுக்கு மஞ்சள் குங்குமம் பூ வைத்து பிரசாதங்களை கொடுத்து வழி அனுப்பலாம். ஆனால் அன்றைய தினம் கண்டிப்பாக மூன்று சுமங்கலி பெண்களுக்காவது இந்த பூஜையை செய்தாக வேண்டும். இந்த நாளில் இந்த பூஜையை முடித்துவிட்டு மறுநாள் காலை சனிக்கிழமை என்று நீங்கள் புனர்பூசை செய்து இந்த பூஜையை நிறைவு செய்து விடலாம். புனர்பூசை எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணுங்கிறத அடுத்த வீடியோவில் சொல்கிறேங்க, பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அதோடு இந்த வரலட்சுமி விரதத்தன்று பெண்கள் என்னெல்லாம் செய்யக்கூடாதுங்கிறதையும் அடுத்த வீடியோவில் சொல்கிறேங்க, பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இதன் முந்தைய வீடியோவில் நான் வந்து இந்த வரலட்சுமி விரதத்திற்கு என்னென்ன பொருட்கள் வாங்க வேண்டுங்கிறத டீட்டெயிலாக சொல்லியிருக்கேங்க. அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, அதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இந்த மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள், பூஜைகள், பரிகாரங்கள் தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.